ஹாய் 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 ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம சிக்கன் நாட்டுக்கோழி குழம்பு வந்து எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அது எப்படிலாம் வைக்கிறோம், என்னென்ன பொருள்லாம் போட்டு செய்கிறோம், நான் செய்கிற மெத்தடில் தான் நீங்கள் செய்வீங்களா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். யாராவது நம்ம சேனலில் புதுசாக பார்க்குங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ பண்ணலாம். நம்ம போன தடவை இந்த குக்கரில் வந்து பிரியாணி பண்ணியிருந்தோம். இந்த குக்கர்லாம் அடுப்பில் வைக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இது வந்து கரண்ட் அடுப்பு குக்கர் தான். இந்த மாதிரி புள்ளி புள்ளியாக இருந்தால் கரண்ட் அடுப்பு குக்கரு, அதனால் ஒன்றும் செய்யாது. இது நம்ம கரண்ட் அடுப்பு தான். இந்த கரண்ட் அடுப்பில் வந்து நம்ம அடுப்பை ஆன் பண்ணிடலாம். ஆன் பண்ணியாச்சு. ஆன் பண்ணிவிட்டு இந்த குக்கரை வந்து வச்சிடலாம். குக்கரை வச்சோடனே குக்கர் ஹீட் ஆகிட்டுருக்கு. இப்போ நம்ம வந்து எண்ணெய் வந்து ஊற்றி ஊற்றிக்கலாம். நம்ம கறி வந்து நம்ம களத்தூர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த கறி, அதனால் வேக வச்சு அவிச்சு வச்சாச்சு. இதுக்கு தேவையான அளவு வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம பட்டை கிராம்பு வந்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. இது கூட நம்ம பட்டை கிராம்பு ஏலக்காய் லவங்கம் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பச்சை தக்காளி வெங்காயம் பச்சை மிளகாலாம் அரிஞ்சு வச்சுருக்கோம், அதை எடுத்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை வந்து ரெண்டு எடுத்திருக்கேன். அந்த ரெண்டு தக்கா ரெண்டு வெங்காயத்தை வந்து நம்ம போட்டு மொதல் வதக்கிக்கலாம். எதுக்கு இப்படி அவசர அவசரமாக செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னம்னா, இங்கே வந்து கரண்ட்டு தானே, கரண்ட்டு போயிடும். இப்போ ஒம்பது மணிக்கு சடோனா, அதுக்காக இப்போ நான் டக் டக்குன்னு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நம்ம கரண்ட் அடுப்பு தானே, அதனால் இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வெங்காயம் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து தக்காளி, ஒரு தக்காளி நல்லா பெரிய தக்காளியாக பழுத்த தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்து நல்லா கிளறி விட்டுறலாம். நெக்ஸ்ட்டு ஒரு கை அளவுக்கு வந்து மல்லித்தழை எடுத்து வச்சுருக்கேன். இந்த மல்லித்தழையை உள்ளே சேர்த்திடலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது வதங்கிட்டு இருக்க ஸ்டேஜில் நம்ம வந்து உப்பு சேர்த்துடலாம். நெக்ஸ்ட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் காரம் எவ்வளோ சாப்பிடுவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து சிக்கன் குழம்பு பொடி வந்து நான் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் வீட்டில் அரைக்கல, நீங்கள் வீட்டில் அரைச்சதாக இருந்தால் எடுத்துக்கோங்க. நான் வந்து பேஸ்ட்டே எடுத்துக்கிறேன். ரெண்டு பாக்கெட் பேஸ்ட் எடுத்துக்கிறேன். ஏன்னா கறி வந்து ஒரு கிலோவுக்கு மேலே இருக்கும். ஆனால் கறியவே காட்டல, வாங்க கறியை பார்க்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுருவோம். இதுதான் சிம்மு. இதுக்கப்புறம் எல்லாம் நம்ம கறி வந்து நல்லா அவிச்சு வேக வச்சு வச்சுருக்கோம் பாருங்க. இப்போ வந்து மல்லித்தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் சேர்த்தியாச்சு. அதுக்கப்புறம் குழம்பு மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அது வந்து பெரிய ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது கூட வந்து கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் இது வந்து இதோடைய விதையை ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் லெமன் வந்து எடுத்து வச்சுருக்கேன். லெமனை வந்து சேர்த்துடலாம்.
ஓகே, லெமன் சேர்த்தியாச்சு. இது கூட வந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு கர்டு தயிர் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து தயிர் சேர்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு, சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் இதை வந்து சேர்த்தியாச்சு. இப்போ நல்லா கிளறி விட்டுறலாம். கிளறி விட்டுட்டு நம்ம அடுத்து அப்படியே கறியை வந்து சேர்த்துடலாம். இப்போ நம்ம கறி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, நல்லா வேக வச்சு அதை வந்து இந்த மசாலாவோட சேர்த்துருவோம். இப்போ நல்லா கிளறி விட்டுருவோம். இப்போ நல்லா கிளறி விட்டுடலாம். அதுக்கப்புறமேட்டு இது கூட வந்து மூணு மூடி போட்டு மூணு விசில் வந்து விட்டுடலாம். விட்டதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ வந்து குக்கரை வந்து மூடிடலாம். இப்போ வந்து மேலே விசில் போட்டுடலாம். இப்போ வந்து ஒரு ரெண்டு விசில் வரட்டும். ஏற்கனவே நம்ம வந்து கறியை மூணு விசில் விட்ருக்கோம். இப்போ ரெண்டு விசில் வந்துச்சு அப்படின்னா சூப்பராக வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிரும். மூணு ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட குக்கரில் வந்து மூணு விசில் வந்துருச்சு. நான் சாப்பாட்டுக்காக குக்கரை வந்து மாற்றிட்டேன், சட்டிக்கு மாற்றிட்டேன். இப்போ சட்டியில் தான் குழம்பு வச்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் நம்ம. ரொம்பவே டேஸ்டான, இங்கே பாருங்கள் லெக் பீஸ். யாருக்கெல்லாம் லெக் பீஸ் பிடிக்குன்னு சொல்லுங்கள். இப்போ நான் வந்து பரிமாறுறக்காக எல்லாத்தையும் கலக்கி விட்டு குழம்பெல்லாம் எடுத்துக்க போகிறேன். ஓகே, நம்மளோட நாட்டுக்கோழி குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் செஞ்ச நாட்டுக்கோழி குழம்பு நான் சாப்பிட்டு பார்த்தேன். ஸோ ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. ஓகே, இந்த இந்த விளாக் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் நாட்டுக்கோழி குழம்பு இப்படி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பாய்.